சாப்பாடு சாப்பாடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா, நான் சின்ன ரெண்டே ரெண்டு விஷயம் தான் பண்ண போகிறோம். சாதம் வச்சுட்டேன், அது ஆல்ரெடி அப்படின்னு போல் குக்கரில் வச்சாச்சு. இன்னைக்கு சிக்கன் குழம்பு, சிக்கன் வாங்கி மஞ்சள் பொடி போட்டு நல்லா அலசி சூப்பராக வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு எங்கள் அம்மா வைக்கிற மாதிரி வைக்க போகிறேன். எனக்கா நான் சிக்கன் மசாலாலாம் போடுவோம் பார்த்தீங்களா, இந்த பொடி போடாமல் மசாலா அரைச்சி போட போகிறோம். அந்த மாதிரி சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். அப்புறம் என்ன பண்ண போகிறோம், இங்கே உளுந்து ஊற வச்சுருக்கேன், உளுந்து வடை போட போகிறோம். சிக்கன் குழம்புக்கு இந்த உளுந்து வடை தொட்டு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். உளுந்து வந்து ஒரு கப்பு ஊற வச்சுருக்கேன். கால் கப்புக்கு கொஞ்சம் குறைவாக பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஆந்திரா ஸ்டைலு. ஆந்திராக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பை வந்து அந்த உளுந்து வடையில் தொட்டு தொட்டு சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறேன். சிக்கன் குழம்பு சூப்பராக இன்றைக்கி அரைச்சி விட்டு மசாலா அரைச்சி வச்சு சிக்கன் குழம்பு வச்சுட்டு உளுந்து வடை செய்வோம், சாதம். இதுதான் நச்சுன்னு நம்மளோட சமையல், செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து சிக்கன் குழம்புக்கு வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சிக்கன் குழம்புக்கும் வடைக்கும் சேர்த்தே கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இஞ்சி இந்த மாதிரி தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டை உரிச்சிட்டு அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி தோலோட தான் அரைக்கணும். ஒரு பூண்டு நல்லா பெரிய பூண்டாக இருந்துச்சு, தோலோடு அரைக்கும் போது தான் அந்த மசாலா வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். இது கூட என்னென்ன வச்சு அரைக்கணும்னு சொல்கிறேன். அந்த மாதிரி அரைச்சிட்டு மசாலா சேர்க்கும் போது செம்ம வாசமாக இருக்கும், வீடே கமகமான்னு இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. நார்மலாக சிக்கன் மசாலாலாம் போட்டு நம்ம கறி மசாலா பொடியெலாம் போட்டு குழம்பு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அவ்வளோவா அது நல்லா இருக்காது. அது எப்போ அரைச்ச பொடியோ அதோட வாசமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். ஏன்னா அரைச்சி உடனே போட்டால் ஒரு வாசமாக இருக்கும்ல, அதுதான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். சரி பார்க்கலாமா? குழம்பு வைக்கிறதுக்கு நல்லெண்ணெயில் தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். நல்லெண்ணெயில் வைக்கும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். அது மாதிரி சிக்கன் வந்து சூடு இல்லைங்களா, நல்லெண்ணெயில் வைக்கும்போது தான் நல்லாயிருக்கும் உடம்புக்கு. இல்லைன்னா சில பேர்த்துக்கு சூடு ஒத்துக்காது. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே செய்யாது. எண்ணெய் சூடாகட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். தாராளமாக ஊற்றும் போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா தலை தலைன்னு எண்ணெய் மிதந்து வந்தால் தான் சிக்கன் குழம்பே நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு எப்பவும் போல தான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே செட்டாக எடுத்து வச்சுருக்கேன். கிராம்பு 5-6 எடுத்து வச்சுருக்கேன், ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், பட்டை ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பிரிஞ்சி இலை, சோம்பு, இதை போட்டு நம்ம தாளிச்சிடலாம்.
பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இப்போ தேவையான ஆனியன் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் அளவுக்கு நான் இதில் போடுறேன். இது நிறைய வெட்டி வச்சுருக்கேன், அவ்வளவையும் போடக்கூடாது. நம்மளுக்கு குழம்புக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து போட்டுக்கோங்க. நான் 2 கை அளவுக்கு போடுறேன். ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ண அளவுக்கு போடுறேன். நான் இந்த கரண்டியால் தான் கிண்ட முடியுது. என்னக்கா சில்வர் கரண்டிலாம் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோவில் வந்து ஒரே சவுண்டாக இருக்குது. அந்த பாத்திரமும் அதுவும் அப்படியே உரசுற சவுண்டு வந்து வருது. இந்த மரக்கரண்டினா உங்களுக்கு வந்து சவுண்டு வர மாட்டேங்குது. அதனால தான் இதால் கலர்றேன் நான். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. அது கூடவே கருவேப்பிலை போட்டு, கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாகவே போடுங்க. அப்போ தான் நல்லா சிக்கன் குழம்புக்கு வந்து கருவேப்பிலை வந்து சூப்பராக வாசமாக இருக்கும். மல்லி புதினா போடுறத விட கருவேப்பிலை நிறைய போட்டிங்கன்னா நல்லா கம்கமான்னு இருக்கும். ஒரு 3 தக்காளி இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது இப்போ சிக்கனை இது கூட சேர்த்துடலாம். சிக்கன் வாங்கும்போது நீங்கள் வந்து இந்த ஈரல் போட்டு வாங்கிக்கணும். ஈரல் போட்டால் தான் வந்து குழம்பு வந்து வாசமாக இருக்கும். சில பேர் வந்து குழம்பு வைக்கும்போது சிக்கன் குழம்பு வாசமே சரியாக வரல, டேஸ்ட் வரலன்னு சொல்லுவீங்க பார்த்தீங்களா. ஒரே ஒரு கொத்தாவது ஈரல் போட்டுக்கோங்க. அப்போ வந்து வீடே மணக்கும் சிக்கன் குழம்பு. இப்போ நல்லா அலசிட்டு மஞ்சப்பொடி போட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டு நான் சொன்ன மாதிரி ஈரல் போட்டு பாருங்கள், குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப வாசமாக இருக்கும், டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து மஞ்சப்பொடி, மிளகாத்தூள், உப்பு. மஞ்சப்பொடி பொடி தான் கழுவி இருக்கும், அதனால் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். அது மாதிரி இது குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்சா குழம்பு மிளகா அப்படி தான் போடுறேன். இதுக்கு வந்து காஷ்மீரி சில்லி பவுடர்லாம் போடாதீங்க, ஒரே ரெட் ஆகிட்டு அது பார்க்கவே ஒரு மாதிரியாக இருக்கும். நம்மளுக்கு குழம்பு மிளகாத்தூள் போடுங்க, நல்லாயிருக்கும். இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா ஃபுல் ஸ்பூன் ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு காரம் பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். மாதிரி உப்பு போட்டுக்கலாம். உப்பும் அப்படி தான் செக் பண்ணிட்டு போட்டுக்கலாம். நல்லா சிக்கன் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மசாலா வந்து சேர்க்க போகிறோம். இப்பயே சேர்க்கக்கூடாது, கடைசியாக சேர்த்து நம்ம குழம்பு வைக்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் வெந்துடும்.
குழம்பு மிளகா பொடி தான் சிக்கன் குழம்பு வந்து நல்லா திக்காக ஆக்கி விட்டுரும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெறுமனே தனி மிளகா பொடி போட்டு செய்யலாம், அது வறுவலுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த கிராமத்து குழம்பு மாதிரி வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் எங்கள் ஊர் குழம்பு. அதுக்கு வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம அம்மா கையால் சாப்பிட்ட மாதிரி அதே டேஸ்ட்டு வரும். அம்மா கையால் சாப்பிடும்போது ஒரு ஸ்பெஷல் தானே, அந்த ஞாபகம் வரும். சிக்கன் வேகிறதுக்கு தண்ணி. இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து மசாலா அரைச்சிடலாம். குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிடலாம். லைட்டாக திறந்த மாதிரி மூடி வைக்கணும், இல்லைன்னா பொங்கி கீழே ஊற்றிடும். சிக்கன் குழம்புக்கு மசாலா அரைக்கிறதுக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு பூண்டு, நல்லா ஒரு பெரிய பூண்டு தோலோடு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். உங்களை விருப்பப்படி போட்டுக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் தூக்கலாக போட்டாலும் நல்லாயிருக்கும், ஏன்னா நல்லா பசி எடுக்கும். ஆனால் வந்து குழம்புல போடுற காரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இது வந்து தேங்காய் பூண்டு தோலோடு வச்சு அரைச்சா தான் வாசமாக இருக்கும். இஞ்சி இது வந்து மசாலா. இது வந்து எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கசகசா. கசகசா போடுங்க, சூப்பராக இருக்கும். அது மாதிரி ஒரு 6 கிராம்பு போட்டிருக்கேன். சின்னதாக இருந்தால் ஒரு 7 கூட போட்டுக்கோங்க. 4 ஏலக்காய், பட்டை வந்து ஒரு 2 பீஸ் வரைக்கும் போட்டிருக்கேன். ஒரே ஒரு ஸ்டார் கிராம்பு போட்டிருக்கேன். இது எல்லாமே இந்த தேங்காவோட சேர்த்து அரைக்கணும். இது எல்லாமே ஒன்றாவே அரைச்சிருங்க, அதுதான் மசாலா சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையுமே ஒன்றா மிக்சியில் போட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து இப்போ போடக்கூடாது, சிக்கன் வெந்ததுக்கப்புறம் போடுங்க. ஏன்னா இது போட்டோடனே குழம்பு வந்து திக்காயிடும். அதனால் சிக்கன் வந்து வேகாமல் போயிடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் சிக்கன் வெந்ததுக்கப்புறம் போட்டு கிளறி கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம இந்த மசாலா வாசனை போனதுக்கப்புறம் நல்லா வெந்து வர்றப்ப நம்ம இறக்கிக்கலாம். இப்போ மசாலாவை ரெடியாக வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து வடைக்கு வந்து அரைச்சி வச்சுருவோம். வடைக்கு அரைச்சிடலாம். வடைக்கு வந்து பச்சரிசி ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு போட்டுருவோம். ஃபஸ்ட்டு போட்டுட்டு இது கூட ஒரு கை உளுந்து போட்டு நல்லா மைய அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மீதி உளுந்தை போட்டு அரைக்கலாம் நம்ம. ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த பச்சரிசி வந்து நல்லா மையட்டும். இது கூட ஒரே ஒரு கை உளுந்து போட்டு இதை ஃபஸ்ட்டு அரைச்சிருவோம். இதை நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த உளுந்தை போட்டு நம்ம அரைக்கலாம்.
அரிசியை வந்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம உளுந்தை போட்டு அரைக்கலாம். இதை வந்து எடுத்து வச்சுக்குவோம். உளுந்து நல்லா சாஃப்டாக அரைச்சி அரைப்பட்டுருச்சு. உளுந்தை வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சாதான் இந்த மாதிரி சாஃப்டாக வரும். அப்படி நல்லா வடை தட்டுறதுக்கு வசதியாக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அரிசி மாவோட கலந்துரும். அரிசி மாவு ரொம்ப கொஞ்சமாக போடுங்க, அதிகமாக போட்டிங்கன்னாக்கா சாஃப்டாக இருக்காது. அதுவும் இல்லாமல் வெடிக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எண்ணெய் வந்து அதிகமாக இழுக்குது அப்படிங்கிறதுக்காக நிறைய அரிசியை போட்டுருவாங்க. அது என்ன செய்யும், எண்ணெயில் போட்ட உடனே வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த மாதிரி செய்யக்கூடாது, மேலெல்லாம் தெரிச்சிடும். சிக்கன் வெந்துருச்சான்னு செக் பண்ணிடுவோம். செக் பண்ணிவிட்டு மசாலாவை சேர்த்து விட்டுட்டோம்னா இது அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்கும் குழம்பு. நம்ம வந்து வடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் மசாலா போட்டோடனே வெந்துடும், கரெக்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இப்போ மசாலா அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இதை அப்படியே போட்டு மசாலா போட்டோடனே செம்மையாக இருக்கு பாருங்க குழம்பு. இப்போ தான் வாசமாக இருக்கும். இவ்வளோ நேரம் மிளகா பொடியில் கொதிச்சிட்டு இருந்ததால் வாசம் கம்மியாக இருக்கும். இப்போ இந்த மசாலா போட்டதுக்கு அப்புறம் தான் செம்ம வாசமாக இருக்கும். சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். இப்போ வந்து லாஸ்ட்டில் ஒரு முக்கியமான வேலை செய்யணும். குழம்பு ரெடி ஆகிடுச்சு, கரெக்டான திக்னஸ் வந்துருச்சு. இப்படி இருந்ததுன்னா போதும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கூட தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு இது கரெக்டாக இருக்கும். நைட்டு வந்து இது வந்து பூரிக்கு தொட்டுக்கிறதுக்கு செம்மையாக இருக்கும். சிக்கன் குழம்பும் பூரியும் செம்மையாக இருக்கும். என் பையனுக்கு பிடிச்சது அது. அவருக்காக நைட்டு பூரி செஞ்சுட்டு இந்த சிக்கன் குழம்பையே வச்சுக்கலாம். இது மேலே கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு இந்த சிம்மில் ஒரு 5 நிமிஷம் போட்டுட்டிங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாக மிதந்து சூப்பராக வரும். அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த ஸ்டவ்வில் மாற்றி வச்சுட்டு இப்போ நம்ம வந்து வடையை சுட்டு எடுத்துருவோம். இப்போ வடைக்கு ரெடி பண்ணிடலாம். வடை மாவில் என்னென்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் சோம்பும் கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். முழுசாக தான் போட்டிருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்குவோம். பெருங்காயம் வந்து கொஞ்சம் தூக்கலாகவே போட்டுக்கலாம், ஏன்னா பருப்பு வந்து கேஸ் இல்லைங்களா, அதனால் ஃபஸ்ட்டு மறக்காமல் உப்பு போட்டுருவோம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். சும்மா ஒரு வெங்காயம் அளவுக்கு போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். சொன்ன மாதிரி நிறைய அரிசி மாவு போடாதீங்க, வடை வந்து வெடிக்கும். கருவேப்பிலை, மல்லித்தழை.
எல்லாத்தையுமே போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு அந்த பக்கம், அப்படியே பிசைஞ்சிட்டு போட வேண்டியது. எண்ணெய் வந்து மீடியம் சூடாக இருக்கும்போதே போட்டுருங்க, இல்லைனாக்கா மேலே வந்து தீஞ்ச மாதிரி வந்துடும். கொஞ்சமாக கையில் வந்து தண்ணியை நனைச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா கையில் ஒட்டாது. இந்த மாதிரி ஓட்டை போட்டு அந்த மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த வடை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் வந்து சிக்கன் குழம்போட ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். எப்பயுமே நம்ம வந்து வடைனாலே சட்னி சாம்பார் தானே போட்டுப்போம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஒரே ஒரு தடவை. நல்லா பொன்னிறமாக எடுத்துக்கலாம். இது நல்லா வேகட்டும். நம்ம அரிசி மாவு போட்டிருக்கிறதால மேலே நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளார சாஃப்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். நிறைய நேரம் வச்சுருந்தோம்னா அந்த கோல்டன் ப்ரௌன் போயிடும். கலர் டார்க் ஆயிடுச்சுன்னா யாருக்கும் பிடிக்காது. சீக்கிரம் வேலையாகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வேகமாக வச்சோன்னு வச்சுக்கோங்க, நம்ம செஞ்ச வேலையெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். மேலே தீஞ்சிரும், உள்ள மாவு வேகாமையே இருக்கும். சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் சிக்கன் குழம்பு ரெடி பண்ணிட்டேன். அது மாதிரி மெதுவடையும் சூப்பராக செஞ்சு வச்சுருக்கேன். இங்கே காமிக்கிறேன், க்ளோஸில் காமிக்கிறேன். நல்லா மசாலா அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா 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 மிதங்கி செம்மையாக இருக்குது. அது மாதிரி வடை வந்து நல்லா மேலே மொறு மொறுன்னும் உள்ளார சாஃப்டாகவும் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், செம்மையாக இருக்கும் இந்த காம்பினேஷனு. இந்த வடையை வச்சுட்டு இந்த சிக்கன் குழம்பை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூடாக சாதம் இருக்குது. இதுதான் நம்ம வீட்டு லஞ்ச் இன்னைக்கு. இந்த மாதிரி நீங்களும் இந்த காம்பினேஷனில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் விடவே மாட்டீங்க. இந்த மாதிரியே செஞ்சு சாப்பிட பழகிடுவீங்க. ஒரு தடவை செஞ்சாலே அப்படியே பழகிடும் நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டு. இப்போ இந்த வடை கூட சிக்கன் குழம்ப சேர்த்து சாப்பிட்டு நம்ம டேஸ்ட் பார்ப்போம். வடையை எப்படி வச்சுட்டு அப்படியே சூப்பராக அது மேலே அப்படியே சிக்கன் குழம்பு ஊற்றிடுங்க. சிக்கன் கூட வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். சிக்கனோட சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். சிக்கன் பீஸோட நம்ம இந்த மாதிரி ஊற்றிக்கலாம்.
சூப்பராக இருக்கா? எப்பயுமே நம்ம சாம்பார் சட்னி தான் நம்ம வந்து உளுந்த வடைக்கு சாப்பிடுவோம். ஆந்திராக்காரங்க வந்து இந்த எவ்வளோ பெரிய விசேஷத்தில் கூட நீங்கள் போய் பாருங்கள், ஆந்திரா சைடு உளுந்த வடையும் சிக்கன் குழம்பும் ஊற்றுவாங்க. அதை தொட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு வேறு அவங்க சொல்கிறப்ப நம்மளுக்கே ஆசையாக இருக்கும், இந்த காம்பினேஷன் நல்லா இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு. இது நம்ம ஊர் பக்கம்லாம் செய்ய மாட்டாங்களே அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை தான் இன்றைக்கி நானே ட்ரை பண்ணேன். நல்லா உளுந்த வடையை இது பண்ணிவிட்டு நல்லா சிக்கன் குழம்பு தொட்டு அவங்க நல்லா பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. அது கூட செம்மையாக இருக்குது, உண்மையிலே நல்லா இருக்கு. இந்த சிக்கன் குழம்புக்கும் இந்த வடைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்பும் நான் சொன்ன மாதிரியே வச்சு பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி போட்டு வச்சு பாருங்கள். அப்புறம் அதையும் அந்த டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லா ஒட்டிக்கும். இது மாதிரியே நம்மளும் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஆகிடும். அப்புறம் எப்போ வச்சாலுமே மசாலா பொடி போட மாட்டீங்க, இந்த மாதிரி அரைச்சி அரைச்சி வைப்பீங்க. அதெல்லாம் ஒரு அவசரத்துக்காக வைக்கிறது, நம்ம சிக்கன் மசாலாலாம் போடுறதுக்கு. நல்லா டைம் வந்து அந்த மாதிரி அரைச்சியை நம்ம ஊற்றி செஞ்சோம்னா எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த சிக்கன் குழம்பு வந்து நைட்டு பூரிக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லாயிருக்கும். அந்த மேட்சிங் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்பும் பூரியும் செம்மையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.